கில்லர் தப்பிச்சு போயிட்டாங்கிற நியூஸ் தெரியாம கான்சர்ட் முடிஞ்சோனே ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்பவே சந்தோஷமா பேசி நடந்து வந்துட்டு இருக்கா. நான் பாடினது உனக்கு பிடிச்சிருந்ததா, எவ்வளவு பிடிச்சிருந்ததுன்னு ஹீரோ கேட்டா, எனக்கு இவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படின்னு ஹீரோயின் சொல்றாங்க. அப்படியே ஹீரோயினை தூக்கி உயரமான ஒரு இடத்துல நிக்க வச்சு, இந்த அளவுக்கு உனக்கு பிடிச்சிருந்ததா, சரி உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லட்டுமா அப்படின்னு ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுக்க, அது யாருன்னு ஹீரோயின் பார்த்தா மிஸ்டர் ஹான். அதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் கம்பெனில ஹீரோவை சேர்ந்துக்கும்படி ஒருத்தர் சொல்லிட்டே இருப்பார் இல்லையா, அவரு ஹீரோ அன்னைக்கு பாடினதை பார்த்து கான்ட்ராக்ட் சைன் பண்ணிக்கலாமாங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அது தெரிஞ்சோடனே ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷம். என்னாலதான் உன் ஃபியூச்சர் பாலா போயிடுச்சோன்னு நினைச்சு ரொம்பவே கில்ட்டில இருந்தேன், ஆனா இப்போ இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அந்த கில்லர் கிட்ட தான் இன்னும் ஹீரோயின் போன் இருக்கு. அவன் இன்னும் ஹீரோயின் மேல ரொம்ப கோவமா இருக்கான். கட் பண்ணா போலீஸ் கார் ஆக்சிடென்ட் ஆன நியூஸ் எல்லாம் தெரிஞ்ச கிம் ஹாஸ்பிட்டல் ஓடி வந்து பார்த்தா கடைசி பெட்ல இருப்பாரு, போய் பாருங்கன்னு நர்ஸ் சொல்லி அனுப்புறாங்க. அங்கே போய் பார்த்தா ஃபுல்லா ரத்த கரையா இருக்கு. ஆனா அவங்க அப்பாவை காணோம். அவருக்கு என்ன ஆச்சோன்னு பயங்கரமா அழுதுட்டு இருக்க. ஏகப்பட்ட தையலோட என்ன அழுதுட்டு இருக்கேன், நான் செத்துட்டேன்னு நினைச்சியான்னு அப்பா வர, நான் ஒன்னும் அழுகலையே, கண்ணுல வேர்க்குதுங்கிற மாதிரி நான் கொட்டாய் தான் விட்டேன், நான் ஒன்னும் அழுகல அப்படின்னு சமாளிச்சுட. சரிடா நடிக்காத, இதுக்கு மேல நடிச்சு என்ன ஆக போகுது, நான் இரும்பு மேன்ரா, எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகாது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அங்கே பேசிட்டு இருக்கா. அந்த கில்லர் தப்பிச்சது ஒரு பிரேக்கிங் நியூஸா எல்லா சேனல்லையும் ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஹீரோயின் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் ஹீரோவோட அப்பாவும் ஹீரோவுமே இதை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த கில்லரோட பேரை கேட்ட ஹீரோ இதே பேர் தான் ஹீரோயின் முன்னாடி ஒரு டைம் சொல்லியிருப்பா, கிம் கூட அவங்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்னு தான் சொல்லியிருப்பான். அப்ப இவனாலதான் பெரிய பிரச்சனை வரப்போகுதுங்கிறது ஹீரோவும் கண்டுபிடிக்கிறாரு. அடுத்த நாள் விடிஞ்ச உடனே ஹீரோயின் வீட்ல இருந்து எங்கேயோ கிளம்பி போக அதை ஹீரோ பார்த்துட்டே ஃபாலோ பண்ணிட்டு போய் பாக்குறாரு. என்னன்னு பார்த்தா மே 10 ஹீரோயினா அந்த கில்லர் எங்க கடத்தி வச்சிருப்பானோ அந்த பில்டிங் முன்னாடி தான் நின்று போலீஸ் கூட பேசிட்டு இருக்காங்க. அந்த அன்னைக்கு இதுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு இடத்துல என்ன மறைச்சு வச்சிருங்க, கண்டிப்பா அந்த கில்லர் என்ன தேடி வருவான், உங்களால ஈஸியா புடிச்சிட முடியும்னு ஹீரோயின் சொல்ல, அது ரொம்ப பெரிய ரிஸ்க் அப்படின்னு போலீஸ் அட்வைஸ் கொடுக்க, ஆனா ஹீரோயின் இந்த முடிவுல இருந்து மாறுற மாதிரி தெரியல. இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு வந்து ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு இருக்காரு ஹீரோ. ஹீரோயினும் போலீஸ் அங்கிருந்து போன மேல் ஹீரோ மட்டும் தனியா அந்த பில்டிங் குள்ள போய் பார்க்க ரொம்பவே பாலடைஞ்சு இருண்டு போயிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குடி போதையில ஹீரோயின் ஹீரோ கிட்ட எனக்கு என்ன ஆனாலும் நீ கவலைப்படாத, உன் வாழ்க்கைய பாரு, நான் யாருனே தெரியாத மாதிரி நடந்துக்கோ, எனக்கு ஹெல்ப் பண்ணாத, என்னை காப்பாத்தாதன்ட்டுலாம் வளரி இருப்பாங்க, உனக்கு என்ன வேணாலும் ஆகட்டும்னு என்னால் அப்படியெல்லாம் விட்டுற முடியாதுன்னு ஹீரோவும் சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் நினைச்சு பாக்குறாரு ஹீரோ. கட் பண்ணா அடுத்த நாள் காலேஜ்ல ஹீரோயின் அண்ணாவை பார்த்த உடனே ஃப்ரெண்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள லவ் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல. அப்படி கட்டி பிடிச்சிட்டு நிக்க அங்கிருந்து கொஞ்ச தூரத்துல ஹீரோயின் போகிறத பார்த்துட்டு ஐயோ ஹீரோயின் பக்கத்துல இருக்கிற குளத்துல ரெண்டு பேருமே குதிச்சிடுறாங்க. ஹீரோயினும் அந்த சத்தத்தை பார்த்து என்னன்னு பெருசா கண்டுக்காம ஹீரோக்கு ஃபோன் பண்ணி அவங்க அங்கிருந்து கிளம்பிட, குளத்துல விழுந்தவங்க பயங்கர ஈரத்தோட வெளியில எழுந்திருச்சு வந்து குளிருதுல சரிவா நம்ம மறுபடியும் கட்டி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு பயங்கர லவ்ஸா இருக்கு. ஹீரோவை பார்க்க போன ஹீரோயினும் இன்னைக்கு உங்களுக்கு கிளாஸ் கேன்சல் ஆயிடுச்சு, அதனால புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஏகப்பட்ட புக்ஸை கையில வச்சிருக்க. சரி நானே கொண்டு வந்து தரேன்னு ஹீரோ தான் ஹீரோயினுக்கு எல்லா புக்ஸையும் வீட்டுல கொண்டு வந்து தராங்க.
ஆனா புக்ஸை எடுத்துட்டு வந்து கொடுக்கறத விட முக்கியமான காரணம் ஹீரோக்கு ஒன்று இருக்கு. புக்ஸை கொடுக்குற மாதிரி இதையே சாக்கா வச்சு வீட்டுக்குள்ள எல்லா டோரும் ஸ்ட்ராங்கா இருக்கா, லாக் இருக்கான்னு ஹீரோ செக் பண்ணிட்டு ஹீரோயின் ரூம்குள்ளேயும் போய் ஜன்னலுக்கெல்லாம் லாக் இருக்கா, நீ எப்ப தூங்குறதுனாலும் ஜன்னலை மூடிட்டு தூங்கு, சரி நீ ஸ்டன்கன் ஒன்று வச்சிருந்தியே அது கூட பார்க்கலாம் அப்படின்னு அது வாங்கி நல்லா ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது சடனா வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ சவுண்டு, ஒரு டம்ளர் உடையிற மாதிரி என்ன நடக்குதுன்னு நமக்கு காட்டினா ஹீரோ ஹீரோயின் வீட்டுக்கு வந்த மாதிரி ஹீரோயினுக்கு இன்னைக்கு கிளாஸ் இருக்கு வரமாட்டாங்கன்னு நினைச்சிட்டு அண்ணனும் ஃப்ரெண்டும் வந்திருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்க அம்மாவும் பாட்டியும் வீட்டுல இல்ல, தண்ணியில விழுந்ததுனால சரி வா வீட்டுக்கே போய் மாத்திக்கலாம்னு ஹீரோயின் ட்ரெஸ் தான் அண்ணன் எடுத்து கொடுத்துருப்பான். அதனாலதான் இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அங்க இருக்கிறது அவங்க ரெண்டு பேருன்னு தெரியாம வீட்டுக்குள்ளேயே ரொம்ப நேரத்துக்கு அந்த 4 பேரும் கண்ணாமூச்சி ஆட்டம் ஆட ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு கபோர்ட்குள்ள அண்ணனும் ஃப்ரெண்டும் மறைஞ்சுக்கிறாங்க. வீட்டுக்குள்ள வந்தவன் அந்த கபோர்ட்குள்ள தான் இருக்கான். அதனால இந்த ரூமை விட்டு நீ வெளியிலேயே இரு, நான் உங்களை பாத்துக்கிறேன்னு ஹீரோயின் அனுப்பி விட்டுட்டு அந்த கபோர்டை திறக்க உள்ள இருந்த அண்ணன் வெளியில வந்து விழுகிறான். ஆனா அது அண்ணான்னு தெரியாத ஹீரோயினும் ஸ்டன்கனை வச்சு அவனுக்கு கரண்ட் கொடுத்துற அண்ணன் மயங்கினோடனே ஃப்ரெண்டும் வெளியில வந்து அழுக ஆரம்பிச்சிடுறா. அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் திருத்தனமா வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு ஹீரோயின் செம்ம கோவத்துல உன்னை ஆல்ரெடி நான் வார்ன் பண்ணேன், அதெல்லாம் இருக்கட்டும், என் ஃப்ரெண்டையே நீ லவ் பண்ற, நீ அண்ணன் தானா அப்படின்லாம் பயங்கர டென்ஷன்ல இருக்க ஹீரோ தான் சரிம்மா சரிம்மா கோவப்படாத கோவப்படாத அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீயும் ஹீரோவும் லவ் பண்றதுக்கு நான் பெர்மிஷன் தரேன், அதே மாதிரி நாங்க லவ் பண்றதுக்கு நீ பெர்மிஷன் கொடுன்னு அண்ணா கேட்டா நீ என்ன பெர்மிஷன் கொடுக்கறது, நாங்கெல்லாம் என்ன ஆனாலும் பிரேக்கப்பே பண்ண மாட்டோம் அப்படின்னு செம்ம கோவத்துல இருந்த ஹீரோயினை சமாதானப்படுத்த அங்கிருந்து ஹீரோ வெளியில கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது உனக்கு அவ்வளோ பிடிக்கலன்னா ஏதாவது சொல்லி புரிய வச்சு அவங்கள பிரேக்கப் பண்ண வச்சிருன்னு கேட்க ஹீரோயினுக்கு அப்பதான் ஒன்னு ஞாபகம் வருது. ஃபியூச்சர்ல ரெண்டு குழந்தைக்கு அம்மா ஆன மேல் ஃப்ரெண்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்திருப்பா. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சின்ன சின்ன சண்டை இருக்கிறது தான், ஆனா அதுக்காக டிவோர்ஸ் வாங்குறதான்லாம் சொல்லியிருப்பா. அவங்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நான் அவங்கள பிரிக்க போறதும் இல்ல, பிரிஞ்சாலும் அப்படியே விட்டுட போறதும் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு சரி அதெல்லாம் இருக்கட்டும், கான்ட்ராக்ட்ல நீ எப்ப சைன் பண்ண போற அப்படின்னு கேட்டா என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டுட்டு அவன் கிட்ட சொல்லிட்டு தான் சைன் பண்ணணும், ஆனா அவனுக்கு கால் பண்ணா அவன் காலே எடுக்க மாட்டேங்கிறான், என்ன ஆச்சுன்னு தெரியல, அவனோட ரூமுக்கு தான் போய் பார்க்கணும், அவனை நினைச்சா எனக்கு கவலையா இருக்குங்கிற மாதிரி இப்ப கூட தன்னை பத்தி கவலைப்படாம சுத்தி இருக்கிற ஃப்ரெண்டை பத்தி கவலைப்படுறத பார்த்து ஹீரோக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மே 10ஆம் தேதி தான் கில்லர் என்ன தேடி வருவான்னு ஹீரோயின் காலையில போலீஸ் கிட்ட சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இன்னைக்கு டேட் என்னன்னு எடுத்து பார்த்தா ஆல்ரெடி மே 4. கட் பண்ணா அடுத்த நாள் ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக அவனோட ஸ்டுடியோக்கு போய் பார்த்தா பெட்ஷீட் போட்டு படுத்துட்டு இருக்கான். பெட்ஷீட்டை விளக்குன மேல் தான் தெரியுது அது ஃப்ரெண்ட் இல்ல கிம்னு. கிம் சொல்லி தான் அவன் சொந்த ஊருக்கு போயிருக்காங்கிறதே தெரிய வருது. சரி என்னாச்சு இப்ப சடனா சொந்த ஊருக்கு போகிறதுக்கு என்ன அவசியம்னு பார்த்தா ஃபைனல்ஸ் ஹீரோ இல்லாம செலெக்ஷனுக்காக போயிருப்பாங்க இல்லையா, அங்க சிங்கரா ஃப்ரெண்டு தான் பாட்டு பாடியிருப்பான். ஆனா அது ரொம்பவே மோசமா இருந்திருக்கும். அதை பயங்கரமா ட்ரோல் பண்ணி இன்டர்நெட்ல எல்லாம் வைரல் ஆயிருக்கும். அந்த விரக்தியில தான் சரி பேசாம கொஞ்ச நாள் ஊருக்கு போகலான்னு போயிருப்பான். அவன் ஊர் எங்க இருக்குன்னு தெரியுமா, நம்ம எல்லாரும் இங்க போகலான்னு ஹீரோ கேட்டா கிம்முக்கு எங்க இருக்குன்னு சுத்தமா தெரியாது. ஆனா ஹீரோயின் அவங்களோட ஃபேன் இல்ல, அவங்கள பத்தி எல்லாமே தெரியும், எனக்கு அவனோட வீடு கூட தெரியும், ஆனா இங்கிருந்து அது ரொம்ப தூரம், நம்ம பஸ்ல போலாமா ட்ரெயின்ல போலாமா அப்படின்னு கேட்க கிம் வெளியில கூட்டிட்டு போய் பஸ் ட்ரெயினா இவ்வளோ சூப்பரான கார் இருக்கும்போது எதுக்கு அதுலலாம் போய்கிட்டு அப்படின்னு சொல்றான். இவன் இப்போ வரைக்கும் சம்பாதிச்ச காசெல்லாம் வச்சு இந்த கார் வாங்கியிருக்கான் போல, இம்போர்ட் பண்ணி இந்த கார் வாங்குறதுக்கு நீ நல்லதா ஒரு வீடு கட்டியிருக்கலாம்ல அப்படின்னு ஹீரோயின் இப்போ கூட அக்கறையா சொல்றாங்க. கட் பண்ணா ஹீரோ அப்பா வீட்டுல தலையில காக்கா ஆகி போயிடுச்சுன்னு தலை குளிச்சிட்டு இருக்கா. அங்கே சுத்தமா கழுவுறதுக்கு தண்ணியே இல்லை. சரி வெளியில போய் குடிக்கிற தண்ணி எடுத்து கழுவலான்னு பார்த்தா பாத்ரூம் கதவை ஆல்ரெடி ரிப்பேர் பண்ணணும், அதனால இப்போ அதுவும் வேலை செய்யல. என்ன பண்றதுன்னு தெரியாம ஜன்னல் வழியா வெளியில கத்துனா ஆல்ரெடி இங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கனால ஒரே சத்தம், வெளியிலயும் சுத்தமா கேட்கல. வேற வழியே இல்லாம காக்கா பிய கழுவ நினைச்ச அவரு இப்போ டாய்லெட்ல இருக்கிற தண்ணி எடுத்து கழுவிட்டு உட்காந்துருக்காரு. இன்னொரு பக்கம் ஊருக்கு கிளம்பியிருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு வழியா ஊருக்கும் வந்துடுறாங்க. ஒரு பீச் ஓரமா ஒரு பாலத்துல போயிட்டு இருக்க தூரத்துல ஃப்ரெண்டு சூசைட் பண்ணிக்க போற மாதிரி இருக்கு. அவனை காப்பாத்துறதுக்காக கார் அவசர அவசரமா நிப்பாட்டிட்டு 3 பேரும் ஓடி போய் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சா, இதுக்கெல்லாமா போய் சூசைட் பண்ணிப்ப அப்படின்னு கேட்டா, நான் வச்சிருந்த பொம்மை தண்ணிக்குள்ள போயிடுச்சுடா, அதை எடுக்க தான் போனேன், சூசைடா நான் ஏன் அதெல்லாம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு பேசிட்டு திரும்பி பார்த்தா அவங்க வந்த கார் தண்ணிக்குள்ள போயிடுச்சு. அந்த காருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துற மாதிரி 3 பேரும் தலை தொங்க போட்டுட்டு நிக்க, இன்னொரு பக்கம் கவலையோட கிம் உட்காந்துட்டு இருக்கான். ரொம்ப நேரம் அப்படிதான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு சரி சாப்பிட போலாம் அப்படின்னு ஹீரோவையும் ஹீரோயினையும் கூட்டு போயிட ராஜ கவனிப்பா உங்க வீட்டுல. ஆனா கிம் மட்டும் இன்னும் அப்படியே தான் உட்காந்துட்டு இருக்கான். இங்க வந்திருக்கிறது இன்னும் அம்மா கிட்ட சொல்லாததுனால போன் பண்ணி இந்த மாதிரி இங்க வந்திருக்கேன், கூடவே ஹீரோவும் கிம்மும் வந்திருக்காங்க, நான் பத்திரமா தான் இருக்கேங்கிற மாதிரி சொல்லிடா. அவங்க அம்மா டிவிடி ஷாப்ல இருக்காங்க. ஹீரோயின் சொன்ன பேரை அவங்களும் சத்தமா வெளியில சொல்லி அதுக்குள்ள பாய் ஃப்ரெண்ட் கூட வெளியில அவ்வளவு தூரமால போக ஆரம்பிச்சிட்டியா, என்னமோ பத்திரமா இருந்தா சரி அப்படின்னு போனை வச்சிடுறாங்க. பத்திரமா இருன்னு சொன்ன வரைக்கும் சரிதான், ஆனா அந்த ஊர் பேரை சொன்னனால அந்த கடைக்குள்ளேயே இவ்வளோ நேரம் இருந்த அந்த கில்லரும் ஹீரோயின் இப்ப அங்கேதான் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு கடையை விட்டு வெளியில போயிடுறான். அப்படி வெளியில போனவன் மே 10ஆம் தேதி ஹீரோயின் எங்க அடைச்சு வச்சிருப்பானோ அந்த வழியா நடந்து போறான். ஆனா சம்மந்தமே இல்லாம அந்த இடம் பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்து அப்படியே கலரா மாறத நமக்கு காட்டுறாங்க. ஊர்ல சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு இருக்கும் போது அவங்க வளர்த்துற ஆடு வெளியில ஓடிடுது. அதை பிடிக்கிறதுக்காக கிம் ஹீரோ ஹீரோயின் ஃப்ரெண்டுன்னு காடு மேடுன்னு எல்லா பக்கமும் ஓடி போய் ஒரு வழியா கிம் அந்த ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட பீச்சோர இருக்கிற ஃப்ரெண்டோட வீட்டுல ஆட்டை அடைச்சிட்டு கிம்மும் ஃப்ரெண்டும் பீச்ல பயங்கரமா விளையாடிட்டு இருக்கா. நீ திரும்ப ஃபியூச்சருக்கு போகிறதுக்குள்ள ஒரு டைமாவது நம்ம கடலுக்கு வரணும், பீச்சை பார்க்கணும்லாம் நினைச்சிருந்தோம், ஆனா அது ரொமான்டிக்கா இருக்கும்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றாரு. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, உன் கூட வந்ததுனால நான் ரொம்பவே சந்தோஷமா ஃபீல் பண்றேன், அது எப்படி இருந்தா என்ன அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. நீ மட்டும் என்னடா கரையில நின்னுட்டு இருக்கேன்னு 2 பேரும் வந்து ஹீரோவையும் தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போயிடுறாங்க. 3 பேரும் சேர்ந்து பயங்கர ஜாலியா கவலையே இல்லாம தண்ணியில விளையாடிட்டு இருக்கா. ஹீரோயின் மட்டும் ஒரு ஓரத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. கிம்மும் அவங்க கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருப்பான். ஓரமா இருக்கிற ஹீரோயினுக்கு ஐஸ்கிரீம் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு ஹீரோயின் கிட்ட பேச ஆரம்பிக்க, என்னப்பா என்ன மிஸ் பண்ணிட்டோன்னு வருத்தமா இருக்கா, நம்ம ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் போதே நீ கரெக்டா என்ன ட்ரீட் பண்ணிருக்கணும், பஸ் ஸ்டாப்பை விட்டு பஸ் போன மேல் பஸ் போயிடுச்சேன்னு நினைச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, பஸ் போயிடுச்சேன்னு எனக்கு கவலை தான், ஆனா நீ நினைக்கிற மாதிரி எனக்கு உன்னை பிடிக்காம உன்னை தேவைக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கல, நான் உன்னை ரொம்பவே லவ் பண்ணேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கிம் சொல்ல, எனக்கு புதுசா ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்த மாதிரி இருக்கு தெரியுமா, ஸ்கூல்லயே ரொம்ப பாப்புலரான பையன் என்ன பிடிக்கும்னு சொல்றான் அப்படின்னு 2 பேரும் ஜாலியா தான் பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே கடல்ல விளையாண்டு இருந்த ஹீரோவும் ஃப்ரெண்டும் அங்கே வந்து 4 பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பும் போது தான் ஹீரோயின் போனை காணோங்கிறது தெரிய வருது. சரி நீங்க 2 பேரும் வீட்டுக்கு போங்க, கண்டிப்பா அந்த போன் ஆடை பிடிக்க போகும்போது தான் விழுந்திருக்கும், நாங்க போய் எடுத்துட்டு வந்துடுறோம்னு 2 பேரும் அங்கிருந்து நடந்து போறாங்க. ஆனா போற வழியில ஒரு சூப்பர் மார்க்கெட்டை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு ஒரு விஷன் மாதிரி வருது. மே 7ஆம் தேதி சாயந்தரம் 5 மணி போல ஹீரோயின் அங்கே தனியா உட்காந்துட்டு இருக்காங்க. பெருசா கண்டுக்காம மறுபடியும் அந்த வழியை நோக்கி நடந்து போக மறுபடியும் இன்னொரு விஷன். ரொம்ப பதட்டத்தோடையும் பயத்தோடையும் ஹீரோயின் மட்டும் தனியா அந்த வழியில நடந்து போகிற மாதிரி வருது. சம்மந்தமே இல்லாம இப்ப இந்த விஷன் வர்றதுக்கு காரணம் என்னன்னு ஹீரோயினுக்கு புரியல. ஒரு வழியா போன் தொலைஞ்சு போனா அந்த காட்டுக்கும் வந்துடுறாங்க.
நீ இங்கேயே நில்லு, ஃபோன் எங்க இருக்குன்னு நான் தேடி பிடிச்சி எடுத்துட்டு வரேன், இல்லைன்னா நீ காணாம போயிடுவேன்னு ஹீரோயினா ஒரு பக்கம் நிக்க வச்சுட்டு போனை எடுத்துட்டு ஹீரோ வர வந்து பார்த்தா அந்த இடத்துல ஹீரோயின் இல்ல. ஹீரோயின் பேரை சொல்லியே கத்திட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் தேடி பார்க்கும்போது அந்த மலையோட கிளிஃப்ல ஹீரோயின் உட்காந்துருக்காங்க. இங்கேயே வந்தா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, இருட்டாக போகுது, வா நம்ம சீக்கிரம் கிளம்பலான்னு ஹீரோயின் ரொம்ப பதட்டமாவும் வியர்டாவும் பிஹேவ் பண்றாங்க. சரி வா இங்கிருந்து போகலாம் அப்படின்னு போற வழியில உனக்கு என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா என்கிட்ட சொல்லிடு, மனசுக்குள்ளேயே வச்சு அந்த வலியை நீ மட்டும் அனுபவிக்காத அப்படின்னு ஹீரோ கேக்குறாரு. ஆனாலும் ஹீரோயின் எதுவுமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. எனக்கு தெரியும் நீ போய் சொல்றேன்னு, என்ன ஆனாலும் உன்னை காப்பாற்ற கூடாதுன்னு நீ நினைக்கிற, ஆனா உனக்கு அந்த மாதிரி நிலைமை வரும்போது உன்னை காப்பாத்தாம நான் எப்படி இருப்பேன், என் உயிரே போகும்னு தெரிஞ்சாலும் உன்னை நான் காப்பாத்துவேன் அப்படின்னு ஹீரோ மனசுலயே நினைச்சுக்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. ஆனா அங்க யாருமே இல்ல, ஃப்ரெண்டோட அப்பா அம்மா கூட இல்ல. அப்புறம் தான் போன் எடுத்து பார்த்தா ஒரு அக்டோபஸ் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம், உங்களுக்காக தான் வெயிட்டிங், நாங்க போட்ல இருக்கோம், சீக்கிரம் நேரம் அங்கேயே வந்துருங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயின் சரி நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு போறாங்க. உனக்கு போகணுமா, எனக்கு அங்க போகணும்னு தோணல அப்படின்னு ரெண்டு பேரும் அன்னைக்கு நைட் அங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்றாங்க. ஃப்ரெண்டுக்கும் மெசேஜ் போட்டு விட்டுட சரி அவங்க வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போட் எடுத்துட்டு கடலுக்குள்ள போறாங்க. அன்னைக்கு நைட் ஹீரோயின் நான் கெஸ்ட் ரூம்ல படுத்துக்கிறேன், நீ வெளியில இருக்கிற டென்ட்ல படுத்துக்கோன்னு சொல்ல, கெஸ்ட் ரூம்ல படுத்துக்கிறியா, அப்ப நானும் கெஸ்ட் தானே, நானும் அங்கே தானே படுக்கணும், அது மட்டும் இல்லாம நைட் உனக்கு பயமா இருந்ததுன்னா சொல்லு நான் வரேன், ஏன்னா இது கிராமத்து சைடுல நைட்டு தேவையில்லாத சவுண்ட் எல்லாம் கேட்கும், பூச்சாண்டி எல்லாம் வரும்னு பயமுறுத்த, அப்படியா எனக்கு பேய் பார்த்து பயம் இல்ல, நீ அந்த டென்ட்ல படுத்துக்கோ அப்படின்னு ஹீரோயின் உள்ள போயிடுறாங்க. ஆனா ஹீரோவோ சும்மா இல்லாம பேய் மாதிரி சத்தம் போடுறது, பொருள் அந்த பக்கம் இந்த பக்கம் அசைக்கிறதுன்னு பண்ணிட்டு கதவை திறந்துட்டு உள்ள போய் நான் ஒரு வெர்ஜின் பேயை பார்த்தேன் தெரியுமா, ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் வெளியில படுக்கல இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு நைஸா விட்டு போட்டு உள்ள படுக்க ட்ரை பண்ணேன். அப்படியா சார் நான் போய் வெளில படுத்துக்கிறேன்னு ஹீரோயின் வெளில கிளம்புனா மறுபடியும் அந்த பேய் வந்தாலும் வந்துரும், அது வந்து என்னெல்லாம் பண்ணுமோ தெரியாது, அது மட்டும் இல்லாம வெளியில ரொம்ப குளிரா இருக்கு, நீ இங்கேயே படு, இதுதான் என்னோட பார்டர், இந்த கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன் நீயும் வரக்கூடாது, உனக்கு அந்த ரூல்ஸ் தெரியும்ல, கோட்டை தாண்டி ஒருவேளை இந்த பக்கமோ இல்ல அந்த பக்கமோ ஏதாவது பொருள் வந்துருச்சுன்னா அது அவங்களுக்கே சொந்தம், அதனால இந்த கோட்டை தாண்டி நான் வரவே மாட்டேன், உனக்கும் தான் அந்த ரூல், நீயும் வரக்கூடாது, வந்துட்டு அப்புறம் அது என்னோடது அப்படின்னு தலகாணிலாம் வச்சுட்டு ஹீரோயின் ஒரு பக்கமும் ஹீரோ ஒரு பக்கமும் தூங்க, ஹீரோ கோட்டை தாண்டி வருவாருன்னு பார்த்தா நைட்டு ஹீரோயின் தான் ஹீரோ மேல இருக்கிற லவ்ல கோட்டை தாண்டி ஹீரோ கிட்ட வந்து கன்னத்துல கை வைக்கிறாங்க. என்ன கோட்டை தாண்டிட்ட போல, உன் கை இப்ப என்னோடது அப்படின்னு ஹீரோ சொல்றதை கேட்டு சரி உன்னால வெட்டியா எடுக்க முடியும், கை மட்டும் தானே நீயே வச்சுக்கோன்னு சொன்னா கரெக்ட், வெட்டி எடுக்க முடியாது, அப்போ கை கூட ஜாயின் ஆயிருக்கிற எல்லாமே என்னோடது தானே, தலகாணி தள்ளி போட்டு ஹீரோயினை உள்ள இழுத்துக்கிறாங்க. நைட் இப்படியே தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்ல ஹீரோவையே பார்த்துட்டு இருந்த ஹீரோயின் டக்குன்னு கிஸ் பண்ணிட்டு எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், I love you, இந்த டைமும் என்னோட ஃபீலிங்ஸ் உங்ககிட்ட சொல்லாம நான் போயிடுவனோன்ட்டு எனக்கு பயமா இருக்கு, அதனாலதான் இப்பவே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பதிலுக்கு ஹீரோவும் கிஸ் பண்ண, ஒருவேளை இன்னைக்கு நைட்டு தான் நான் இங்க இருக்கிறது கடைசி அப்படின்னா நாளைக்கு கண் முழிக்கும் போது நான் நானா இங்க இல்லாம ஃபியூச்சருக்கு போயிட்டேன்னா நீ அழுகக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுக்க நான் அழுகலாம் மாட்டேன் அப்படின்னு ஹீரோ மறுபடியும் கிஸ் பண்ணிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஹீரோ அப்பா இன்னும் பாத்ரூம்ல தான் சிக்கிட்டு இருக்காரு. சரி கதவை உடைச்சு வெளியில போயிடலாம் அப்படின்னு கதவை உடைக்க ட்ரை பண்ணா ஒரு இன்ச் கூட அசையில, அவரு கையில தான் பயங்கரம் அடிபட்டிருக்கு.
கட் பண்ணா அடுத்த நாள் காலையில மனுஷன் செம்ம பசியில இன்னும் பாத்ரூம்ல சிக்கிட்டு இருக்க, வேற வழியே இல்ல, யாராவது கிட்ட ஹெல்ப் கேட்கணும்னு டாய்லெட் பேப்பரை ஒரு எண்டை அவரை புடிச்சுக்கிட்டு இன்னொரு எண்டை தூக்கி வீச அது கரெக்டா ஹீரோயின் வீட்டு முன்னாடி போய் நிக்குது. அந்த இடத்துல தான் ஹீரோயின் அம்மாவும் இருக்காங்க. அவர் கத்துறதெல்லாம் கேட்டு அவருக்கு உதவி தேவைன்னு உள்ள ஓடி வந்து பார்க்க பாத்ரூம் கதவு லாக் ஆயிருக்கு. 911க்கு இப்பவே கால் பண்ணுங்க, கதவை கண்டிப்பா உடைக்க முடியாது, மெரைன்ல இருந்திருக்கேனா என் உடம்பு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் தெரியுமா, என்னாலேயே அதை உடைக்க முடியல, அதனால சீக்கிரம் போலீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் அதை கேட்காம ஹீரோயின் அம்மா மாசா அந்த கதவை உடைச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் கடலுக்குள்ள விழுந்த கிம்மோட கார் போச்சு, அவ்வளோதான். அது பயங்கரமா நாரி போய் கிடக்கு. சரி இனி இது நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கடைசியா அவனோட கோட்டை மட்டும் கழட்டி கார் மேல வச்சுட்டு அங்கிருந்து ட்ரெயின்ல போகிறதுக்கு எல்லாரும் கிளம்புறாங்க. ஃப்ரெண்டோட அம்மா ஹீரோயின் கிட்ட இன்னொரு நாள் தங்கிட்டு போலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்க ஹீரோயின் கண்டிப்பா இன்னொரு நாள் நான் வருவேன், ஆனா இப்ப நான் போயே ஆகணும்னு எல்லாரும் கிளம்பிட ஹீரோயின் சடனா தூங்கிடுறாங்க. ஹீரோயினை சரி எழுப்பலாம் அப்படின்னு எழுப்புன மேல் தான் தெரியுது ஹீரோயின் மறுபடியும் ஃபியூச்சருக்கு டைம் டிராவல் பண்ணி போயிட்டாங்க போல. நான் ஏன் இங்க இருக்கேன், நானே தனியா எங்க ஊருக்கு போய்க்கிறேங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ட்ரெயின்ல இருந்து கீழே இறங்கிட எதுவுமே பண்ண முடியல, பண்ணவும் முடியாது. அவர் அழுதுட்டே ட்ரெயின்குள்ளேயே இருந்துட அந்த ட்ரெயின் கிளம்பி போகுது. ஆனா கீழே இறங்கின மேல் தான் நமக்கு தெரிய வருது ஹீரோயின் இன்னும் ஃபியூச்சருக்கு போகல. ஏன்னா ஹீரோயின் போன் காணாம போயிடுச்சுன்னு மறுபடியும் அந்த காட்டு பகுதிக்கு போயிருப்பாங்க. அப்ப சடனா ஹீரோயின் நிக்க சொன்ன இடத்துல நிக்காம வேற இடத்துல இருந்திருப்பாங்கல்ல, அப்போ ஒரு விஷன் வந்திருக்கும். அந்த விஷன்ல ஹீரோயின் ஓடி வர அந்த கில்லர் துரத்திட்டே வந்திருப்பான். அந்த கிளிஃப் ஓரமா ஹீரோயின் நின்னுட்டு இருக்கும்போது சடனா ஹீரோ மறுபடியும் ஹீரோயினை காப்பாத்துறாங்க. அந்த பில்டிங்க்கு வந்து ஹீரோயினை காப்பாத்துற மாதிரி இல்லாம இங்க ஹீரோயினை காப்பாத்துற மாதிரி ஹீரோயினோட ஃபியூச்சர் மாறி இருக்கு. இதுக்கு வேற வழியே இல்ல, ஹீரோவை இங்கிருந்து ஊருக்கு அனுப்பி வைக்கிறது மட்டும்தான் ஒரே வழின்னு சொல்லி தான் ஹீரோவோட உயிரை காப்பாத்துறதுக்கு ஹீரோயின் இங்கிருந்து அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா அதே சமயம் ஹீரோவோட ட்ரெயின் ஊரை நோக்கி போக ஊர்ல இருந்து கிராமத்துக்கு வந்த ட்ரெயின்ல இருந்து அந்த கில்லர் இறங்குறான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்காத மாதிரி இந்த எபிசோடு இந்த இடத்துல முடியுது. பாய்.